இருந்தாலும் ரமண மகரிஷியோட ஒரு உரையாடலிருந்து ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அவர் பகவான் அழகாக கூறியிருக்கிறார், தேடப்படும் பொருளே தேடுபவனே தேடப்படும் பொருளாக இருக்கும்போது தேடப்படும் பொருள் தேடுபவனுக்கு எப்படி கிடைக்கும்? அழகாக சொல்லியிருக்கிறார். தேடுபவனே தேடப்படும் பொருளாக இருக்கும்போது தேடப்படும் பொருள் அவனுக்கு எப்படி கிடைக்கும்? அதாவது ஆத்மாவாகவே நீயாகவே இருக்கும்போது அந்த ஆத்மா அந்த தன்னுணர்வு என்பதை தனி ஒரு பொருளாக நினைத்து தேடினால் அது எப்படி கிடைக்கும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார் ஐயா. இது எனக்கு புரிகிறது. தேடப்படும் பொருளாக அந்த ஆத்மாவாகிய நாம தான் ஆத்மாவா இருப்பாகவே இருக்கிறோம். திரும்ப அந்த ஆத்மா இருப்பு நோக்கி நம்ம தேடி போறோம். அது எப்படி அது கரெக்டாக கிடைக்கும்ன்றது எனக்கு புரிகிறது ஐயா. ஆனால் எனக்கு அது இந்த நடைமுறை வாழ்க்கையில எனக்கு அது வித்தியாசம் புரியல. அகந்தைன்றதுக்கும் அந்த ஆத்மா இருப்புன்றதுக்கும் வித்தியாசம் புரியலைங்க ஐயா. இதை எனக்கு இந்த சுய விசாரணை, இந்த ஆத்ம உணர்வுக்கு நோக்கிய ஒரு விசாரணை எப்படி தொடங்குவது, அது எப்படி செய்யும் விதம், செய்யும் விதம்னு சொல்றது கூட எனக்கு தப்பதான் தோணுதுங்க. ஏன்னாக்கா நாமாகவே அந்த ஆத்மா இருப்பாக இருக்கும்போது அதை எப்படி செய்ய முடியும்? பின்னர் எப்படி நம்ம அந்த இருப்பை நம்ம அடையிறது, அதை எப்படி அதை அந்த இருப்பாகவே நம்ம இருக்கிறது, அந்த ஆத்மாவை நம்ம எப்படி இருக்கிறதுன்றது எனக்கு அந்த நடைமுறையில் எனக்கு சுத்தமாக விளங்கலை எனக்கு. இருந்தாலும் அகந்தை பற்றி புரிஞ்சுக்கிறதை விட இந்த சுய விசாரணை, அந்த ஆத்ம இருப்பை நம்ம ஆத்ம இருப்பில் இருப்பது தான் மேலானது என்று எனக்கு தோன்றுகிறது.
இதைத்தான் நாம் கடந்த 23வது சத்சங்கத்தில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 பாகம் போயிருக்கு. ஆறாவது பாகத்துல கடைசியில பகவானுடைய அருணாச்சல அஷ்டகம் அப்படியே தத்ரூபமாக பரம்பொருளான அந்த சிவம் மனித வடிவம் எடுத்து, ஸ்தூல வடிவம் எடுத்து இதே பிரபஞ்சத்தில் திருவண்ணாமலையில் வந்து அடைந்து வாழ்ந்து நுட்பமாக தன்னுணர்வு நிலைகளிலேயே எப்படி வாழ்வது ஆன்ம உணர்வு நிலைகளிலேயே, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அந்த பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு நிலைகளிலேயே எப்படி வந்து இங்கே வாழறது. இங்கே வாழறதுன்னா நம்ம இங்கேன்னு பிரிச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஞானியர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் இருக்குது. அதை நோக்கி தான் அவங்க வந்து உபதேசங்களும் இருக்கும். உண்மையே அதுதானே. மூன்று நிலைகள் கூட இங்கே இல்லை. அப்படி வந்து அதிர் அதிர் இருக்கிறது அங்கே, அது ஸ்வச்சமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கோசரம் நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த அருணாச்சல அஷ்டகத்துல வந்து பகவான் வந்து தன்னுடைய அனுபவங்களையும் அந்த நிலைகளையும் தத்ரூபமாக விளக்கி இருக்கிறது. இது ரொம்ப சகஜமானது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா எடுத்த எடுப்புல இருக்கிறதே அதுதான். பொய்ப்பொருள்கள் தான் வந்து நம்மளை விட்டு போகணுமே தவிர மெய்ப்பொருளை போய் அடையிறதுன்றது கிடையாது. அதை தான் இப்போ வந்து இந்த பையன், இந்த அன்பர் ஸ்ரீனிவாசன் கூட வந்து அவருடைய கேள்வியில இப்ப திருப்பி கேட்டோம். அதுலயும் அவரே வந்து திருப்பி திருப்பி வந்து அதே சொல்றாரு. இது எப்படி வந்து நாமாகவே அதுவாகவே இருந்து கொண்டு நாமே அதை சென்று எப்படி அடைவது? கேள்வியே அபத்தமா எனக்கு தெரியுது. ஆனா இது வந்து இப்படித்தான் இருக்கும். ஏன்னா அந்த பாயிண்ட்ல வந்து நின்றுட்டார். இருக்கிறது வந்து புத்தி, மனம், இதுதான் விழிப்பு நிலையில இந்த கேள்வி வருது. கேட்பது வந்து அகந்தை தான் அது கேட்கிறதே தவிர அகந்தைன்னு ஒண்ணு இல்லைன்னே இப்போ நம்ம விசாரிக்கும் பொழுது பகவானுடைய அந்த செயல்கள் மூலமாகவும் இந்த உணர்வு நிலைன்றது ரொம்ப சகஜமானது. இந்த சமுதாயமே பயன்படும்படி அது வந்து பகவான் வந்து எப்படி எடுத்து கூறியிருக்காருன்றதை பார்க்கும் பொழுது இங்கே வேற ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு எண்ணங்களெல்லாம் குறைந்து, விழிப்பு நிலை தனி வாழ்க்கைன்றதே குறைந்து, அதிலிருந்தே மூன்று நிலைகளும் அப்படியே போகும்படியான ஒரு அற்புதமான ஒரு ஆன்ம ஞான சூரிய உதயம் ஆகி அதிலேயே அந்த தன்னுணர்விலேயே இந்த வாழ்க்கையும் நாம் நடத்தி செல்ல முடியும் என்பதை வந்து இப்போ நுணுக்கமா போய் பார்ப்போம் நம்ம. அவருடைய கேள்வியில இருந்தாலும் பகவான் அவரே சொல்லியிருக்கிறார், இந்த சுய விசாரணை என்பது ஒரு குருவால் மட்டுமே தான் முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அவர்களுடைய பகவத் வச்சனாமிருதம் பகவான் ரமண மகரிஷி அவர்களுடைய உரையாடல்களிலிருந்து ஒன்று ஞாபகத்திற்கு வருது. அதில் பகவான் அழகாக கூறியிருக்கிறார், தேடப்படும் பொருளே தேடுபவனே தேடப்படும் பொருளாக இருக்கும் பொழுது தேடப்படும் பொருள் தேடுபவனுக்கு எப்படி கிடைக்கும்? அதாவது ஆத்மாவாகவே நீயாகவே இருக்கும் பொழுது அந்த ஆத்மா, அந்த தன்னுணர்வு என்பது தனி ஒரு பொருளாக நினைத்து தேடினால் இது எப்படி கிடைக்கும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார் ஐயா. இது எனக்கு புரிகிறது. தேடப்படும் பொருளாக அந்த ஆத்மாவாகவே நாம் தான் ஆத்மாவாகவே இருப்பாகவே இருக்கிறோம். திரும்பவும் அந்த ஆத்மா இருப்பை நோக்கி நம்ம தேடி போறோம். அது எப்படி அது கரெக்டாக கிடைக்கும் அப்படின்றது எல்லாம் எனக்கு புரிகிறது ஐயா. எனக்கு இந்த நடைமுறை வாழ்க்கையில எனக்கு அது வித்தியாசம் புரியலை. அகந்தை என்றதுக்கும் அந்த ஆத்ம இருப்பு என்றதுக்கும் வித்தியாசம் புரியலைங்க ஐயா. இந்த சுய விசாரணையை, ஆத்ம உணர்வை நோக்கிய விசாரணையை எப்படி தொடங்குவது, அதை எப்படி செய்யும் விதம்னு சொல்றதுக்கும் எனக்கு தப்புதான்னு தோணுதுங்க ஐயா. ஏன்னாக்க நாமாகவே அந்த ஆத்மாவாக இருக்கும் பொழுது அதை எப்படி செய்ய முடியும்? பின்ன அதை எப்படி அந்த இருப்பை நாம் அடையிறது, அதை எப்படி அந்த இருப்பாகவே நாம இருக்கிறது, அந்த ஆத்மாவாகவே நாம் எப்படி இருக்கிறதுன்றது எனக்கு அந்த நடைமுறையில் எனக்கு சுத்தமாக விளங்கலை எனக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், போன சத்சங்கத்தில் வந்து அருணாச்சல அஷ்டகத்தில் முதல் பாட்டில் ஆரம்பித்தோம். அதில் வந்து அற்புதமாக வந்து பகவான் வந்து சாதாரணமாக உலக மக்கள் பார்வையிலிருந்து ஒரு 15-16 வயது சிறுவன் அதனால் ஈர்க்கப்பட்டு, ஏன்னா அது அதுவே, அதனால் அது ஈர்க்கப்படாமல் போகாது. நாம் அனைவரும் கூட அதுதான். இங்கே வந்து தன்னை அறிதல்ன்றது வந்து நடக்காம இருக்கவே இருக்காது. அனைத்து பேர்களுக்கும் நடக்கும். அனைத்து பேர்களும் அதுவாகவே இருக்கிறார்கள், உணர்றாங்களோ இல்லையோ. உண்மை என்ன, நம்ம பிரிஞ்சதுதான் நம்ம சஃபரிங்க்கு பிரிஞ்சிருக்கோம். நம்மளுக்கு தெரியாம வந்து சஃபரிங்க்கு பிரிஞ்சிருக்கோம். நாம பிரியலை, நாம அந்த மாதிரி வந்து மாயா சக்திக்கு ஆட்பட்டிருக்கோம். அதனோட சக்தி அது, அதனோட சக்தி. அந்த சக்தியை நம்மளே விசாரிச்சு இது என்ன, என்னுடைய உணர்ச்சிகளே என்னுடைய உண்மையான நிலையை புரிய ஒட்டாமல் தடுக்கின்றனவே அப்படின்ற அந்த சுய விசாரணை தான் நம்மளுக்கு வேணும். அதை எப்படி பண்றதுன்றதை வந்து பகவான் வந்து இந்த செய்யுள்களில் வந்து அற்புதமாக சொல்லியிருக்கார். அதை ஆரம்பிப்போம். அருணாச்சல அஷ்டகம், ஸ்ரீ அருணாச்சல அஷ்டகம். இது வந்து 1916 வந்து பகவான் வந்து கிரிபிரட்சணம் போகும்பொழுது எழுதி கொடுத்தது. இதில் வந்து தன்னுடைய நிலைகளை சின்ன வயசுல தான் எப்படி ஆக்கர்ஷிக்கப்பட்டோம், தனக்கு எப்படி வந்து இது வந்து இந்த அருணாச்சலம்ன்றது மிகப்பெரியது, immensity, the grandest, the biggest, the largest அப்படின்ற மாதிரி அந்த உணர்வு வந்து ஆர்வத்தை வந்து தவிக்க வைக்கிறது. யாரோ ஒரு உறவுக்காரர் வந்து அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிவிட்டார். அருணாச்சலம்ன்ற அந்த வார்த்தை வந்து பசங்களுக்கு சின்ன வயசுல நம்ம இருக்கும்போது கூட சர்க்கஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா சர்க்கஸ் என்ன நடக்கும் என்ன நடக்கும், அங்கே புலி சிங்கம் எல்லாத்தையும் வந்து ரிங் மாஸ்டர் வந்து அப்படி அப்படின்னு ஏதாவது கொஞ்சம் விவரிச்சாலே போதும், ஆர்வம் பிச்சுக்குமா இல்லையா?
அத போல அருணாச்சலம் அப்படின்னு உடனே அது சொரூபம் ஆட்கொண்டா மாதிரி ஆட்கொண்டு விட்டது பகவான் அந்த அந்த இதுல. அதை போலதான் இப்ப இந்த அன்பருக்கும் கூட இந்த கேள்வி வந்து இதுல வந்து விடை இருக்கு. இந்த மனத்தினுடைய மன உளைச்சலை, மன அமைதி, மன உளைச்சலை போக்குறதுக்கு, வருத்தங்களை போக்குறதுக்கு, துயரங்களை போக்குறதுக்கு தன்னைத்தானே தான் அறிஞ்சாகணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டாரு. நினைச்சதுனாலேயே பாருங்க, பொய்யான நானுக்கும் உண்மையான நானுக்கும் உண்டான வித்தியாசம் தெரிகிற அளவுக்கு உச்சக்கட்ட வந்து ரகசியங்கள் எல்லாம் சசங்கங்களா வந்துட்டு இருக்கு. உச்சக்கட்ட ரகசியங்கள். எப்படி ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற அந்த இருப்பு நானாக இங்கு வாழ்வது, விழித்த பிறகும் வாழ்வது, அதுதானே சயின்ஸ். முடிஞ்சு போச்சு. அங்கேக்கு இங்கேக்கு என்ன வித்தியாசம்? அங்க வந்து தனி உணர்ச்சி, தனி பொய்யான நான் எதுவுமே இல்லை. இங்கு இருப்பதே தனி பொய்யான நான்கள் தான். இவைகள் வந்து உண்மை என்று கானல் நீர்ல தண்ணி குடிக்க முடியாது, கானல் நீர் வந்து தாகத்தை தீர்க்காது அப்படின்ற ஒரு சத்தியமான உண்மையோட கானல் நீர்னு ஒண்ணு இல்லைன்னே வாழலாம்ல, அப்ப தன்னுணர்வுல தானே வாழ்வோம். அத போல இங்க வந்து பொய்யான நான்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், இங்க வாழணும். இந்த உலகத்துல வந்து இந்த உலகம்ன்றது வந்து மூமெண்ட் மூமெண்ட் உணர்ச்சிகளாக தான் அது அன்ஃபோல்ட் ஆயின்னு இருக்கும். நம்ம மூலமா தான் உலகம் அன்ஃபோல்ட் ஆகுது. நம்ம உணர்ச்சிகளே தான் இந்த பிரபஞ்சம். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். இந்த அனைத்தும்ன்றது வந்து அகந்தை தான். ஸோ இங்கதான் ஆரம்பிக்கிறது. இதுவே பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு இங்க எப்படி வந்து பொய்களுக்கு வந்து உண்மை இருப்பு கிடைக்கும் அப்படின்னா, இந்த பொய்கள் விழுந்த பிறகு அங்க இருப்பது எஞ்சி இருப்பது எது? அதுவாகவே வாழ முடியும். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. முதல்ல தான் வந்து ரொம்ப ஸ்ரத்தையா இதை கவனிச்சு கேட்டு இணக்கம் கொண்டு அணுக்கம் கொண்டு தொடர்பிலேயே இருந்து இதை வந்து தெளிஞ்சுக்கணும். இப்ப பார்ப்போம். பாட்டு வந்து முதல் லைனே பார்த்தோம். இப்ப திருப்பி ஆரம்பி. அறிவரு கிரியென அமர்தருமம்மா அதிசயம் இதன் செயல் அறிவரிதார்க்கு அறிவரு சிறு வயதது முதல் அருணா சலம் மிக பெரிதென அறிவினி இலங்க அருகில நாதன் பொருள் அது திருவண்ணா மலையென ஒருவரால் அறிவுற பெற்றும் அறிவினை மருளுரு தருகினில் ஈர்க்க அருகுரு மாமயம் அச்சலமா கண்டேன். அற்புதம். இதுல பாத்தீங்கன்னா அந்த கடைசி லைனுக்கு முன்னாடி அறிவினை மருளுருத்து அருகினில் ஈர்க்க, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. ஞானியர்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வார்த்தைகள் வருது பாருங்க. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, யாரு? மாணிக்க வாசகர், சிவபுராணம் திருவாசகத்துல. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார், கூர்மையான மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நோக்கு அரிய நோக்கே. அதே வார்த்தை இங்கேயும் வருது பாருங்க. அதிசயம் இதன் செயல் அறிவு அரிதார்க்கு. அரிது, இதன் செயலை புரிஞ்சுக்கிறது அது அரிது. எதனோட செயலை? பாட்டு பூரா பார்ப்போம். நோக்கு அரிய நோக்குன்னு உள் பார்வையை பத்தி எப்படி மாணிக்க வாசகர் சொன்னாரோ, இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இதை வந்து இப்படி ஜட்ஜ் பண்ணி, புத்தியால ஜட்ஜ் பண்ணி, எல்லாமுமே புத்தி செயல்கள்ங்க, எல்லாமுமே பொய் நான்களுடைய சேட்டைகள் தான் வந்து நம்மளுடைய மனத்தினுடைய மூமெண்ட்ஸ். அனைத்து இயக்கங்களும் வந்து சைக்காலஜி சம்பந்தப்பட்டது. இது ஒரு க்ஷணம் வந்து ஓயாது. ஏன்னா தேக லோக சாஸ்திர வாசனைகளாக கர்மங்களாக, அது ஒரு கர்ம செயல். சிந்தித்தல் கூட கர்மம், நீ சிந்திச்சே ஆகணும். புத்தி கர்மா அனுசஞ்சாரிணி அப்படின்னு வருது ஒரு உபனிஷத்துல. புத்தி கர்ம அனுசஞ்சாரிணின்னு என்ன? புத்தியை ஒட்டியே கர்மங்கள் செல்லுமா. அதாவது நீ பண்ண வைக்கப்படுகிறேன்னு உனக்கே தெரியாது, அது பண்ற மாதிரி அந்த திட்டம் போடுவ, அந்த முடிவு எடுப்ப, அது பின்னாடி போய் நிற்ப, அதை போய் பண்ணுவ. எதை பண்ணாலும் பண்றவனை தெரியாம பண்றதுனால புத்தி வந்து ஆட்டோ மோட்ல மெமரிய எக்ஸ்டிங்விஷ் பண்ணிட்டு இருக்கு, வெளிப்படுத்தின்னு இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையும் என்ன? விழிப்பே புத்தி. அங்கதான் அகந்த வந்து ஃபுல்லா வந்து பிளே பண்ணிட்டு இருக்கு. எல்லா விதமான உணர்ச்சிகளாகவும் புத்தியிலிருந்து வெளிப்பட்டு இருக்கு. இப்படி வந்து இதை வந்து புத்தியால் அளக்க முடியாது. நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒவ்வொரு க்ஷணமும் வந்து நம்ம வந்து ஆழ்ந்த உறக்கத்திலேருந்து விழிச்சதுலேருந்தே வந்து புத்தியில அகந்த வந்து பேசுது. உணர்ச்சி வசப்பட்டு உள்ளுக்குள்ள அந்த உணர்ச்சி மயமாகவே, அந்த உணர்ச்சியை சத்தியமாகவே அந்த உணர்ச்சியே தான் நாம வந்து உலகமாக இங்க வெளிப்பட்டிருக்கோம். நானும் உலகத்துல ஏதோ ஒரு அந்த உணர்ச்சி மேலிட்ட ஏதோ ஒரு விஷயத்திலேயோ பொருள்லையோ உறவுலையோ பணத்திலேயோ ஏதோ ஒண்ணுத்துல ஸ்டேட்டஸ்லயோ புகழிலையோ ஏதோ ஒண்ணு சம்பந்தப்பட்டது தானே வந்து வீரியம் கொண்டு வெளிவருகிறது, பற்று வந்து வெளிப்படுகிறது, கர்மமாக புத்தி ரூபத்துல அகந்தையாக வெளிப்படுகிறது எல்லாருக்கும். அதனால வந்து உள்பேச்சு இங்கு வந்து உள் பேச்சு இல்லாதவர்களே இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையே என்ன, ஃபுல்லா உணர்ச்சிகள் வந்து உள்ள வந்து நீளம் அகலம் உயரம் அப்படின்ற மாதிரி பல டைமென்ஷன்ல உலகத்தோட பற்று வச்சுட்டு கண்டினியூஸா நானுன்றத சத்தியமாக்குறதே அந்த செயல்படுதல். அந்த செயல்படுதல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற இடத்துல கிளியரா சேட்டர், இன்னர் சேட்டர், உள்ளுக்குள்ள பொங்கி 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 உணர்ச்சி வசப்பட்டு சந்தோஷத்துக்கோ துக்கத்துக்கோ விரக்திக்கோ வஞ்சத்துக்கோ ஏமாற்றத்துக்கோ சேவை செய்யறதுக்கோ நற்காரியங்கள் புரிவதற்கோ ஆன்மீகம் புரிவதற்கோ கூட சரிங்களா, எல்லாமுமே வந்து மார்ச்சிங் இன் கியூ போயிட்டே இருக்கு. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது பிரபஞ்சத்துல இருக்கிற மனித சமுதாயத்துல இருக்கிற அத்தனை பேரும் இப்படித்தானே இருந்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? பிரபஞ்சத்துல இருக்கிற மனித சமுதாயம்னு சொல்லப்படுற அனைத்து மக்களுமே, அனைத்து மக்களுடைய வாழ்க்கையும் இப்படித்தானே. இதை தான் வந்து பகவான் வந்து ஆரம்பிக்கும் பொழுதே சொல்றது என்னன்னா, அறிவரு கிரியென அமர்தரும் அம்மா, அமர்ந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் அறிவற்ற மலை போல, ஜடமான கல் போல. இது ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் என்ன? அறிவரு, அறிவை அறுக்கிறது. எந்த அறிவை அறுக்கிறது? பொய்கள் அத்தனையும் அறுத்து தள்ளுறது புத்தியில. புத்தி பேச்சு எல்லாம் ஓஞ்சி வந்து ஒரே ஈர்ப்பு. என்ன ஈர்ப்பு அவருக்கு?
என்ன அந்த கவர்ந்து இழுத்த அந்த விஷயம் என்ன? மிக பெரிது, ஏதோ ஒண்ணு மிக பெரிது. அதுக்கு பின்னாடி இருக்கிற வார்த்தை அருணாச்சலம். அத வந்து இது வந்து அடைஞ்ச பிறகு 1916, இங்க ஒரு 16 வருஷம், அங்க வந்து 21 வருஷம், 37 வயசுக்கு இந்த அஷ்டகத்தை கொடுக்கறது, தன்னுடைய அனுபவங்களை வந்து எப்படி நடந்ததுன்றதை சொல்றது. திட்டமா வந்து இங்க வந்து இதனால ஈர்க்கப்பட்டு வந்தா மாதிரி இருக்கே தவிர நடந்ததெல்லாம் உள்ளுக்குள்ள. அங்கதான் கவனிக்கணும். இந்த இந்த இது இந்த செய்யுள்கள்லாம் வந்து ஸ்தூலமாகவே வந்து விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஸ்தூலமாகவே போயிட்டு இருக்கும், அதெல்லாம் வெளி வரைக்கும் மேட்ச் ஆகும். ஆனால் அவர் வந்து விளக்க வந்ததே என்ன? தன் உணர்வு. தன்னுணர்வு என்பது எப்படி விழித்து கொண்டது, ஞானோதயம் எப்படி என்னில் விழித்து கொண்டது, மெய்யுணர்வு எப்படி விழித்து கொண்டது, மெய்யறிவு எப்படி ஞானச்சூரியனாக என்னிடம் மலர்ந்தது. மெய்யறிவு பேரறிவு எனக்குள் எப்படி என்னை ஈர்த்தது, எப்படி விழித்து கொண்டது, எப்படி மலர்ச்சி பெற்றது, உள்ள நடக்கிற அந்த அல்கெமி, அந்த ரசவாதம் தான் நம்ம வந்து ஃபுல்லா இப்போ ஃபோக்கஸ் பண்றோம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட என்ன நடந்திருக்குன்னா, அறிவரு கிரியென அமர்தரும் அம்மா அதிசயம் இதன் செயல் அறிவு அரிதார்க்கு. அதிசயம் இதன் செயல் அறிவரிது, அறிந்து கொள்ள அசாத்தியமானது, அரிது, புத்தியாலாம் அறிஞ்சிக்க முடியாது. ஆனா அப்படி வந்து எனக்கு வந்து உள்ள வந்து சைலன்ஸ் வியாபிச்சது, அமைதி வியாபித்தது. அமைதிமயமாக ஒரே ஒரு ஸ்புரிப்பு தான் மிகப்பெரிய வஸ்து, மிகப்பெரிய வஸ்து. அந்த மிகப்பெரிய வஸ்துவை வந்து வெளியில அதுக்கு ஒரு பெயரிட்டு குறிப்பிடுகிறார்கள் அருணாச்சலம் என்று. இது வந்து என் புத்தியெல்லாம் நகர்த்தி வச்செடுத்து, அறிவு அரு கிரி என, கிரி கிரின்னா மலை, அறிவற்ற மலைன்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு என்ன, என்னுடைய சுட்டறிவையெல்லாம் அறுத்து அதிசயமான அதிசயமாக பிரமிப்பாக உள்ளுக்குள்ள எனக்கு ஒரு பேச்சு இல்லை. நம்ம போன சத்சங்கங்கள்ல எல்லாம் பார்த்தோம், நாரதர் வந்து அது தெரியும், இது தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும். ஆனா அவர் இலக்கு வச்சுட்டார். என்ன இலக்கு வச்சுட்டார்? எனக்கு ஆன்ம ஞானம் வேணும், ஆன்ம பொருளை பத்தி தெரிஞ்சுக்கணும்.